மலேசியாவில் பிரசவ வலியால் துடித்த கர்ப்பிணி பெண்ணுக்கு குழந்தை பிறக்க உதவிய இந்திய வம்சாவழி பெண்ணை அந்நாட்டு அரசு கௌரவப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவின் தமிழக மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட கோமதி நாராயணன் மலேசியாவில் காவலராக இருக்காங்க. கோமதி கடந்த ஏழாம் தேதியன்று பேருந்து நிலையம் அருகே தன்னுடைய பணியில ஈடுபட்டிருக்காங்க. மதியம் மூன்று நாற்பத்தி ஐந்து மணி அளவில் அங்கு நின்று கொண்டிருந்த இந்தோனேஷியாவை சேர்ந்த பெண்மணிக்கு பிரசவ வலி ஏற்பட்டிருக்கு. அடுத்த சில நொடிகளில் அவங்களுடைய பனிக்குடமும் உடைஞ்சிருக்கு. அந்த நேரத்தில் ஆம்புலன்ஸ் வர தாமதமானதால் விரைந்து செயல்பட்ட கோமதி கர்ப்பிணியை வாடகை காரில் ஏற்றிக்கொண்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. ஆனால் மருத்துவமனையை அணுகுவதற்கு முன்னாகவே காரிலேயே அழகிய ஆண் குழந்தை ஒன்று பிறந்திருக்கு. அதன் பின்னர் மருத்துவமனையை அடைந்து தாயும் சேயும் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த குழந்தைக்கு ரிஷி சர்மா மதிவர்ணன் என்ற பெயரும் சூட்டப்பட்டிருக்கு. இந்த நிலையில் கோமதி மற்றும் காரின் ஓட்டுநர் ஓம் கோம்க்ளோம் ஆகியோரை மலேசிய அரசு கௌரவப்படுத்தியிருக்கு. அவர்கள் இருவரையும் நம் நாட்டின் ஹீரோ எனவும் கோமதியை மற்ற காவலர்களும் பின்பற்ற வேண்டும் எனவும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முகமது முக்சின் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இருவருக்கும் நினைவு தரும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கியிருக்காங்க.